ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைத்திருந்தாங்க சின்ன பிள்ளைய. அதனால் சின்ன பிள்ளைகளுடைய திறமையை வந்து குறைச்சி மதிப்பிடாதீங்க பெற்றோர்கள். அவ்வளோந்தான் என் பையன், அவ்வளோந்தான், அவனுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லி மற்றவங்கள்ட்டே கமெண்ட் அடிக்கிற அளவுக்கு உங்களுடைய பிள்ளைங்களை நீங்கள் வந்து குறைத்திடாதீங்க. இந்த வசீஃபாவை கையில் எடுங்க. படைத்தவன்ட்ட நீங்கள் கேட்கக்கூடிய துஆ அதில் தடையும் கிடையாது, திரையும் கிடையாது. அதோடு கூடி இந்த வசீஃபாவை சேர்த்து நீங்கள் கேட்கும்போது அல்ஹம்துலில்லாஹ் ஒரு மிக பெரும் வெற்றியை உங்கள் பிள்ளைக்கு அல்லாஹ் தருவான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பிற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேர்த்தி மிக்க படிப்பும் மிகச்சிறந்த உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய அறிவும் அழகான அதை பிரசன்ட் பண்ணக்கூடிய ஒரு புரிந்துணர்வும் ஒரு குழந்தைக்கு இருக்கும்போது அந்த குழந்தையை படிக்க வைக்கக்கூடிய தாய் தகப்பன் மிகுந்த மகிழ்ச்சியையும் அதே போல அவர்கள் செலவழிக்கின்ற விஷயத்தில் ஒரு அர்த்தம் இருப்பதையும் உணர்கின்றனர். அந்த குழந்தைகளுடைய திறமை சரியாக பயன்படுத்தப்பட்டு உலகத்தில் அவர்களும் போற்றப்படக்கூடிய மக்களாக உருவாகும் போது ஓரத்தில் நின்று பார்க்கக்கூடிய கண்களில் கண்ணீரோடு ஆனந்தத்தோடு பார்க்கக்கூடிய, உள்ளத்தில் பூரிப்போடு பார்க்கக்கூடிய கண்கள் பெற்றோர்களுடையது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அப்படிப்பட்ட ஒரு திறமை மிக்க குழந்தைகளை அல்லாஹ் நமக்கும் உங்களுக்கும் தர வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் போருக்காக அனுமதி கேட்ட ஒரு சின்ன வயது பிள்ளை, வயதும் பக்குவமும் இல்லாததன் காரணமாக முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை ரிஜெக்ட் செய்து விடுவார்கள். அது அவருடைய மனதை ஒரு பெரிய அளவுக்கு பாரத்தை, சஞ்சலத்தை ஏற்படுத்தும். ஏன்னா அவருக்கு அந்த பக்குவம் இல்லை, தவிர அவர் ஒரு குழந்தை, ஒரு பதின்ம ஒரு பதினாலு வயசுலலாம் என்ன போருக்கு அனுமதி கொடுக்க முடியும்? அல்லாஹ்வுடைய பாதையில் கடுமையாக யுத்தம் செய்ய வேண்டிய ஒரு கட்டம் அல்லவா? வாட்களும் வீச்சறிவாள்களும் ஈட்டிகளும் தாக்குதல் செய்யும் போது அதை கண்டு ஒரு பயப்படாத, ஒரு மனம் பதட்டமடையாத ஒரு தன்மை இருக்க வேண்டும் அல்லவா? அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வயதை காரணம் காட்டி பக்குவம் இல்லை என்று ரிஜெக்ட் செய்து விட்டார்கள். ஆனால் இந்த பிள்ளை போரில் தானே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரிஜெக்ட் பண்ணாங்க, நம்ம வயசுக்கு தக்கவாறுள்ள திறமையை ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட பிரசன்ட் பண்ணக்கூடாது? நம்ம ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட நம்மள்கிட்ட என்ன திறமை இருக்குதோ அதை சொல்லக்கூடாது, நம்மள்கிட்ட என்ன திறமை இருக்குதோ அதை காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி தன் தாயிடத்தில் ஏற்கனவே அவர் அழுது கொண்டிருந்தார். பின்பு தாயிடத்தில் ஆறுதல், அவராகவே ஆறுதல் ஏற்படுத்தி கொண்டு தன் தாயிடத்தில் சென்று தன்னுடைய விஷயத்தை மஷோரா செய்தார். தாயும் அகமகிழ்ந்து, அன்பு மகனே, போருக்காக தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னை அனுமதிக்கவில்லை. ஆனால் படிப்பு விஷயத்தில், கல்வி விஷயத்தில் உனக்கு அதற்குண்டான திறமை இருக்கிறது என்ற பட்சத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிப்பாக அங்கீகரிப்பார்கள். உன்னை ரிஜெக்ட் பண்றதுக்குண்டான எந்த முகாந்திரமும் இல்லை, வா என் கூடன்னு சொல்லிட்டு கூட்டு போனாங்க. கூட்டு போய், யா ரசூலல்லாஹ், இதோ என் மகன் ஜெயித், ஜெயித் இப்னு சாபித் ரலியல்லாஹு, இவர் வந்து குர்ஆனுடைய நிறைய வசனங்களை கிட்டத்தட்ட பதினேழு அத்தியாயங்களை பைஹார்ட் பண்ணியிருக்கிறார், மனப்பாடம் பண்ணியிருக்கிறார். அதனுடைய நேர்த்தி குறையாமல் அற்புதமாக ஓதக்கூடிய திறமை படைத்தவர். அவர் வந்து இந்த சூறாக்களை எல்லாம் உங்கள்கிட்ட கொடுக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாரு, நீங்க அதை கேட்கணும்னு சொல்லி விரும்புறாருன்னு உடனே உடனே நம்மளா இருந்தா என்ன செய்வோம், பதினேழு சூறாவா, அப்படியாப்பா, சரி சரி, ரொம்ப பாரக்கல்லா, இன்னொரு நேரத்துக்கு வா, இன்னொரு நேரம் வா கேட்குறேன், இப்போ வே மாமா வேலையாக போய்கிட்டு இருக்கிறேன், இப்படி தான் நம்ம மோஸ்ட்லி சொல்லுவோம். அப்படி இல்லாட்டா ஒரு உப்புக்கு சப்பா ஒரு நாலு ஆயத்தை கேட்டுட்டு நல்லா இருக்குதுப்பா, கிராத்தெல்லாம் சூப்பராக இருக்குதுன்னு சொல்லுவோம். இங்கே பாருங்க, அப்பிள்ளையினுடைய கல்வியின் ஆர்வத்தில் அவருடைய கண்களில் மிளிர்ந்த அந்த ஒரு கல்வியின் ஏக்கத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படம் பிடிக்கிறாங்க. இதுதான் ஒரு உஸ்தாத், ஒரு ஆசிரியனுடைய பண்பு. இன்னைக்கு பாதுகாக்கணும். ஆசிரியர்ன்ற பேர்ல சில பேர் இருக்கிறாங்க, அந்த பிள்ளைகளுடைய திறமையை லேசா கூட மதிக்கிறது இல்லை, அவன் என்ன சொல்ல வர்றான்றதை புரியறது இல்லை. எல்லா ஆசிரியரும் நான் சொல்ல வரல, சில பேர். ஆனா இங்க பாத்தீங்கன்னு சொன்னா அது அப்படியே முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே உள்வாங்குறாங்க. உள்வாங்கி எங்க மகனே ஓதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓதுறாரு பாருங்க. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஆச்சரியம், ஆனந்தம். அழகாக ஏற்ற இறக்கத்தோடு எந்த முறையில் வஹி வந்ததோ அந்த முறையை கொஞ்சம் கூட மாற்றாமல் அற்புதமான முறையிலே, அழகான முறையிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அந்த ஸைத் ரலியல்லாஹு அவர்கள் பதினாறு வயசு அவருக்கு அப்படியே ஒப்படைக்கிறார். மேற்கொண்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட இருக்கக்கூடிய திறமையை சோதித்தறிய அவரை எழுத சொல்றாங்க. எழுது பார்ப்போம்னு சொல்லிட்டு எழுதுறாரு. சகோதரர்களே, அல்லாஹு அக்பர், அப்படி அச்சில் வார்த்தார் போல அந்த குர்ஆனுடைய வசனங்களை அப்படியே எடுத்து அப்படியே அச்சில் வார்த்தால் போல அப்படியே எழுதுறார். எழுதுன உடனே நீ நீ சாதாரண ஆள் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ரகசிய கண்காணிப்பாளராக எனக்கு வரக்கூடிய லெட்டர்ஸை படிக்கிறதுக்கும் தான் எங்கேயாவது மன்னர்களுக்கு லெட்டர் எழுதி அனுப்புறதா இருந்தா இவரை தான் எழுத்தாளராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைத்திருந்தாங்க. சின்ன பிள்ளைய. அதனால சின்ன பிள்ளைகளுடைய திறமையை வந்து குறைச்சு மதிப்பிடாதீங்க பெற்றோர்கள்.
அவ்வளோந்தான் என் பையன், அவ்வளோந்தான், அவனுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லி மற்றவங்கள்ட்டே கமெண்ட் அடிக்கிற அளவுக்கு உங்களுடைய பிள்ளைங்களை நீங்கள் வந்து குறைத்துடாதீங்க. இந்த வசீஃபாவை கையில் எடுங்க. படைத்தவன்ட்ட நீங்கள் கேட்கக்கூடிய துஆ அதில் தடையும் கிடையாது, திரையும் கிடையாது. அதோடு கூடி இந்த வசீஃபாவை சேர்த்து நீங்கள் கேட்கும்போது அல்ஹம்துலில்லாஹ் ஒரு மிக பெரும் வெற்றியை உங்கள் பிள்ளைக்கு அல்லாஹ் தருவான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சொல்லுங்கள், ரப்பி ஹப்லி ஹுக்மன் வ அல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன். இந்த துஆ தான். ரப்பி ஹப்லி ஹுக்மன் வ அல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன். திரும்பவும் சொல்கிறேன், ரப்பி ஹப்லி ஹுக்மன் வ அல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன். இந்த வார்த்தையை பிள்ளைகளை வச்சு ஓத வைங்க. அல்லையா அந்த பிள்ளை ரொம்ப சின்ன பிள்ளையா, நீங்களே ஓதுங்க. ஓதி தண்ணீரில் ஊதி குழந்தைக்கு குடிப்பாட்டுங்க. அவன் தலையில நல்ல தலை கிட்ட கொண்டு போய் நல்லா ஊதுங்க. அல்ஹம்துலில்லாஹ், அந்த மூளை அப்படியே துளங்கும், ஒளியாகும். ரப்பி ஹப்லி, என் இறைவனை எனக்கு நீ அன்பளிப்பாக தா, ஹுக்மம், ஞானத்தை தா அன்பளிப்பாக, வால் ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன், நல்ல நயமான கண்ணியமான மனிதர்களோடு என்னை இணை இணைத்து விடு, என்னை சேர்த்து விடு அப்படின்னு பொருள்படக்கூடியது குர்ஆன்லையும் வருது. அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த துவா வசீஃபாவை எடுத்துக்கொண்டு பிள்ளைகளுடைய தன்னம்பிக்கையை புஷ் பண்ணி கொண்டே இருந்து அவங்கள பாராட்டி சீராட்டி கல்வித்துறைக்கு நீங்கள் அன்பளிப்பு செய்யும் போது அப்பிள்ளைகள் கல்வியில் புரட்சி காணக்கூடும். அது ஆம்பளையோ பொம்பளையோ, அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. இந்த காணொளி உங்கள் மனதை கொள்ளை கொண்டிருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லாவற்றை விட மேலாக இந்த வசீஃபாவை உங்களுக்கு கற்றுத்தந்த எனக்காக, என் மக்களுக்காக, என் குடும்பத்தாருக்காக துஆ செய்யுங்கள். ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.